ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே சுகமாயிருப்பீர்களாக. சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆட்கொள்வதாக. தேவ வசனத்தால் நீங்கள் நிறைந்திருப்பீர்களாக. மன ரம்மியமாயிருக்க தேவனாய் கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு நான்காவது நாட்களாய் ஜெயங்கொள்ளுதலை குறித்து ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது. இந்த வசனத்தை நாம் அடிக்கடி தியானித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அதை தியானிப்பது நம்முடைய இருதயத்துக்கு ஏற்றதாயும் நம்முடைய வாழ்க்கைக்கு உகந்ததாயும் பிரயோஜனமானதாயும் இருக்கும் என்று நிச்சயமாய் நம்பி அதை உங்களுக்கு சொல்லுகிறேன். அதற்கு முன்னதாக இன்றைக்கு காலையிலே பத்து மணிக்கு சபையிலே உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. திரளாய் வந்து கலந்து கொள்ளுங்கள். அடிக்கடி நான் சொல்லி வருகிறது போல உபவாச ஜெபமும் வேத வசனமும் நமக்கு வாழ்க்கையினுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய இரண்டு கண்கள். அந்த கண்களை இழந்து விடாமல் பாதுகாக்க கர்த்தர் கிருபை தருவாராக. இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். அதில் ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்திருக்குது. இவை எல்லாவற்றிலேயும் என்கிறதை குறித்து திரும்ப உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். எவை எல்லாவற்றிலேயும் நமக்கு கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கிறார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, மரணமோ, ஜீவனோ, தேவதூதர்களாலும் அதிகாரங்களோ, வல்லமைகளோ, நிகழ்காரியங்களோ, வருங்காரியங்களோ, உயர்வோ, தாழ்வோ, வேற எந்த சிருஷ்டியோ நம்முடைய கர்த்தராகிய இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்காது என்று நிச்சயித்திருக்கிறோம். அப்போ இத்தனை காரியங்கள் நமக்கு எதிராய் வரும். ஆனால் இத்தனை காரியங்கள் வந்து நமக்கு எதிராய் வந்தாலும் தேவனுடைய பிள்ளை சொல்லக்கூடிய ஒரு சந்தோஷமான, மகிழ்ச்சிகரமான, ஜெயகரமான, விடுதலையான ஒரு காரியம் என்னவென்று கேட்டால், இவை எல்லாவற்றிலேயும், ஓ ஹல்லேலூயா. நீங்கள் வீட்டில் போய் அந்த லிஸ்ட்டை ஒரு தரம் கூட போட்டு பாருங்க, எண்ணி பாருங்க. உங்கள் பைபிளில் நம்பர் நம்பர் போட்டுங்க. ஒவ்வொரு காரியத்தையும் போட்டு எத்தனை பாருங்கள். நான் இப்போ சொல்லிடுவேன், ஆனால் நீங்கள் அதை போட்டு பார்த்து விளங்கி கொள்ள வேண்டும் என்று அதை விரும்புகிறேன். அப்போ இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மிலே அன்பு கூறுகிறவரால இந்த ஜெயம் சும்மா வந்துடாது. இந்த ஜெயமானது நம்முடைய பலத்தினாலே, உலக பிரகாரமான சரீர பலத்தினாலே, புஷ்டினாலே வந்துடாது. இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மிடத்துல அன்பு கூறுகிறவராலே, அவர் நம்ம மேல் வைத்திருக்கிற அன்பு என்ன செய்கிறது தெரியுமா? இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ள, ஜெயிக்க, முன்னேறி செல்ல கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுகிறார். அந்த ஜெயத்தை இந்த வெள்ளிக்கிழமை காலையில பெற்றுக்கொள்ள தேவநாய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் கர்த்தாவே, இவை எல்லாவற்றிலையும் என்று சொல்லப்படுகிற இந்த பெரிய லிஸ்ட்டு எங்கள் கண்களுக்கு முன்பாக எங்களை உறுத்தி கொண்டிருந்தாலும், எங்களை பயமுறுத்தி கொண்டிருந்தாலும், எங்களை துரத்தி கொண்டிருந்தாலும், எங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருந்தாலும், இவை எல்லாவற்றிலேயும் நாங்கள் எங்களிடத்தில் அன்பு கூறுகிறவராலே கொஞ்சம் அல்ல, முற்றும் முடிய ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். இந்த வார்த்தை எங்களை இன்றைக்கு தேற்றி பலப்படுத்தி ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் ஜெயமாய் நடத்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்தமான நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலே சொன்ன இந்த வார்த்தைகளின்படியே இவை எல்லாவற்றிலையும் முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாய் காண எனக்கும் உங்களுக்கும் என் தேவன் நம் தேவன் ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again on this Friday. Amen.